அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இன்றைய குர்ஆன் அத்தியாயம் அல் பகரா, பசுமாடு, வசனம் 267. நம்பிக்கை கொண்டோரே! நீங்கள் சம்பாதித்ததில் நல்லவற்றிலிருந்தும் பூமியிலிருந்து நாம் உங்களுக்கு வெளிப்படுத்திய தானியங்கள், கனி வகைகள் போன்றவற்றிலிருந்தும் செலவு செய்யுங்கள். அன்றியும் அதிலிருந்து கெட்டதை தான தர்மங்களில் செலவழிக்க நாடாதீர்கள். ஏனெனில் அத்தகைய பொருளை வேறெவரும் உங்களுக்குக் கொடுத்தால் வெறுப்புடன் கண் மூடிக்கொண்டே அல்லாது அதை நீங்கள் வாங்க மாட்டீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் எவரிடத்தும் எந்தத் தேவையும் அற்றவனாகவும் புகழுக்கு உரியவனுமாகவும் இருக்கின்றான் என்பதை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ளுங்கள். தினமும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்து கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.